திமுகவில் இணைந்தார் திரு அன்வர் ராஜா அவர்கள். அடுத்தடுத்து சிக்கும் பெரும் புள்ளிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள். கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார் இபிஎஸ்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திமுகவில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இணைந்திருக்கிறார் அன்வர் ராஜா அவர்கள். இதுதான் தற்போது அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். கிட்டத்தட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலராக இருக்கக்கூடிய திரு அன்வர் ராஜா அவர்கள் கடந்த காலங்களில் அவருடைய பேச்சு என்பது அதிமுக bjp உடனான கூட்டணியை மக்கள் விரும்புவதை தாண்டி அதிமுகவை சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் முக்கிய பொறுப்பாளர்களும், ஏன் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய சில முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை விரும்பவில்லை. அதன் குரலாக திரு அன்வர் ராஜா அவர்களுடைய குரல் அதிமுகவில் இருந்தது. இந்த குரலை தொடர்ந்து ஒரு அதிருப்தி மனநிலையில் திரு அன்வர் ராஜா அவர்கள் இருந்தார். கிட்டத்தட்ட அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலான தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு துறையின் அமைச்சராக இருந்தவர் திரு அன்வர் ராஜா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு போட்டியிட்டு திமுகவை வீழ்த்தி அவர் மக்களவை தொகுதியின் எம்பியாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் திரு அன்வர் ராஜா அவர்கள். கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தொட்டே எம்ஜிஆர் அவர்களுடைய காலம் தொட்டே இந்த கட்சியில் தன்னை ஈடுபடுத்தி பயணித்து வந்தவர் திரு அன்வர் ராஜா அவர்கள். பிறகு ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு திரு சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார். இது இதற்கு முன்னமே எடப்பாடி அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் இந்த அன்வர் ராஜா அவர்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கட்சியிலே சேர்க்கப்பட்டார் அன்வர் ராஜா அவர்கள். இவர் புதிதாக நீக்கப்படவில்லை, கடந்த காலத்திலேயே நீக்கப்பட்டவர். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திரு எடப்பாடி அவர்களால் மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்பட்டார் அன்வர் ராஜா அவர்கள். இந்த நிலையில் அவருடைய பேச்சு என்பது அரசியல் களத்தில் மிக முக்கியமான பேச்சாக பார்க்கப்பட்டது. தற்போது அதிமுக bjp உடைய கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணியின் தலைமையாக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஆனால் முதல்வர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்று bjp யின் தரப்பிலிருந்து இன்னும் அழுத்த திருத்தமாக யாரும் பேசவில்லை, பதிவு செய்யவில்லை. இந்த நிலையில் அதிமுகவை யாரும் ஏமாற்ற முடியாது என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன காரணத்துக்காக பேசினார் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கான எண் அந்த நூற்றி பதினேழு என்கிற அந்த எண்ணை தாண்டி அறுதி பெரும்பான்மையோடு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை எண்ணிக்கை அளவில் கைப்பற்றும். எனவே இந்த நிலை இருக்கிற பொழுது கூட்டணி ஆட்சிக்கு சம்பந்தமே கிடையாது. ஒருபோதும் அதிமுக கூட்டணி ஆட்சி ஏற்காது. தற்போதும் கூட்டணி ஆட்சி அதிமுக விரும்பவில்லை. அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கிற போது ஏன் கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சு தற்போது என்று எடப்பாடி அவர்கள் நேற்று மிக காட்டமாக பேசியிருக்கிறார். ஒருபோதும் அதிமுகவை யாரும் ஏமாற்ற முடியாது, அதிமுகவும் ஏமாறாது என்று இவர் பேசினார். அதற்கு மறுப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியும் யாரையும் ஏமாற்றவில்லை, பிஜேபியையும் யாரும் ஏமாற்ற முடியாது என்கிற கருத்தையும் திரு அண்ணாமலை அவர்கள் பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் அதிமுக bjp தலைமை மேற்மட்ட தலைமையிலேயே இந்த குழப்பம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்தித்து முடித்த பிறகு பெறுகிற தொகுதி எண்ணிக்கையை வைத்து கூட்டணி ஆட்சியை பற்றி இவர்கள் பேசலாம் என்கிற ஒரு முடிவு ஒரு புறத்தில் இருந்தாலும் கூட, அமைகிற ஆட்சி கட்டாயம் அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். அந்த கூட்டணி ஆட்சியில் அதிமுகவிலே அமைச்சர்களை கேட்டு பெறுவோம், bjp சார்ந்த அமைச்சர்கள் அதில் இருப்பார்கள் என்று இந்த தரப்பு பேசினாலும், ஒரு படி மேல இதையெல்லாம் தாண்டி இந்த கூட்டணிக்கு தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்று அமித்ஷா தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் முதல்வர் வேட்பாளர் அமித்ஷா அவர்கள் திரு எடப்பாடி அறிவிக்கவில்லை என்கிற இந்த பார்வையும் இருக்கிறது. இது இதையெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கு திரு அன்வராஜா அவர்கள் bjp அதிமுகவோடு கூட்டணி வைத்திருப்பதே அதிமுகவை அழிப்பதற்காகத்தான். bjp உடைய பாணி என்பதே எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சி அழித்து விடுவார்கள். குறிப்பாக சிறுபான்மையினுடைய வாக்கு, அது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அதை தாண்டி பிற்படுத்தப்பட்ட மக்கள் என, தாழ்த்தப்பட்ட மக்க மக்கள் என ஒட்டுமொத்த நபர்களுடைய வாக்கும் அதிமுகவுக்கு வருவது மிகவும் கடினம். சிறுபான்மையுடைய நம்பிக்கையை திரு எடப்பாடி பழனிசாமி இழந்திருக்கிறார். அவருடைய சுயநலத்திற்காகவே அவர் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது எல்லாம் குற்றச்சாட்டாக முன்வைத்து அன்வராஜா அவர்கள் அதிமுகவை விட்டு விலகி இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பயனாடை அணிவித்து திமுகவில் இணைந்திருக்கிறார். அவர் இணைந்த அந்த மறுகணமே அதிமுகவில் இருந்தும் இவர் நீக்கப்பட்டார் என்கிற அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவரை தொடர்ந்து இன்னும் பலர் அதிமுகவில் இருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய பார்வை என்பது செங்கோட்டையன், சி வி சண்முகம், வீரமணி, குறிப்பாக ராயபுர பகுதியை சார்ந்த ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள். கடந்த காலங்களில் ஜெயக்குமார் அவர்கள் தன்னுடைய தகு தொகுதியில் தான் தோற்பதற்கு காரணமாக இருந்தது மைனஸ் பதினொன்று என்கிற ஒரு கணக்கை சொன்னார். அந்த மைனஸ் பதினொன்னிலிருந்து தான் என்னுடைய வாக்கு என்ன தொடங்க இருக்கிறார்கள். அந்த வகையில் சிறுபான்மையினுடைய வாக்கு எனக்கு கடந்த காலங்களில் விழவே இல்லை. அதற்கு காரணம் பிஜேபியோடு அதிமுக வைத்த கூட்டணி தான் என்று. ஆனால் தற்போது இந்த கூட்டணி அமைந்த பிறகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கூட இதை பற்றி பெரிதாக ஆதரவு தந்து பேசவில்லை. இந்த நிலையில் இந்த அமைச்சர்கள் கூட திமுகவில் வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து என்ன நடக்க இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.